அந்த கார் வர்றதை மட்டும் நோட் பண்ணி பாருங்க. உரிமையாளர் இறங்கியதும் ஆளில்லாமல் தானாகவே பின்னோக்கி சென்ற கார். நூலிழையில் உயிர் தப்பிய இருசக்கர வாகன ஓட்டிகள். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்துக்குட்பட்ட மன்னார்காடு பகுதியில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் தானாக பின்னே சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மன்னார்காடு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள கடைக்கு வாடிக்கையாளர் ஒருவர் கார்ல வந்து கடையின் முன்புறத்தில் உள்ள பார்க்கிங்ல வாகனத்தை நிறுத்தி கடைக்குள்ள போயிருந்திருக்காரு. அவர் இறங்கிய சில நொடிகளுக்கு பிறகு அந்த கார் திடீரென தானாக பின்னே நகர்ந்து சாலையின் மறுபுறம் இருந்த ஒர்க் ஷாப் ஒன்றுக்குள்ள சென்று அங்கிருந்த மற்றொரு வாகனத்தை மோதி நின்றதா கூறப்படுது. அந்த நேரத்துல சாலையில் அதிகளவு வாகனங்கள் இல்லாததால பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்குது. அப்படி இருந்துமே இருசக்கர வாகன ஓட்டி ஒருத்தவர் கார் பின்னோக்கி வந்தபோது அதிர்ஷ்டவசமா நூலிழையில உயிர் தப்பிருக்காரு. இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில பதிவாகிய நிலையில காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகிட்டு வருது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க.